வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் பெய்து வரும் தொடர் மழை காரணமாக வீடுகளில் மழைநீர் சூழ்ந்துள்ள பாவாணர் நகர் முதலமைச்சர் ரங்கசாமி ஆய்வு. திருவண்டார்கோவிலில் ஏரிக்கரை பகுதிகளில் கஞ்சா பொட்டலங்களை விற்க முயன்ற மூன்று பேர் கைது. விக்சித் பாரத் சங்கல்ப் யாத்ரா நாடு தழுவிய விழிப்புணர்வு வாகன பயண நிகழ்ச்சி. பிரதமர் நரேந்திர மோடி காணொலி வாயிலாக கலந்துரையாடல். இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் நேற்று இரவு முதல் தொடர் மழை பெய்து வருகின்றது. இந்த மழையின் காரணமாக நகரின் தாழ்வான பல்வேறு பகுதிகளில் மழைநீர் தேங்கியுள்ள நிலையில் பாவாணர் நகர் பகுதியில் உள்ள குடியிருப்புகளில் கழிவு நீருடன் மழைநீர் கலந்து வீடுகளுக்குள் புகுந்துள்ளது. இதன் காரணமாக அப்பகுதியில் உள்ள மக்கள் வீடுகளில் இருந்து வெளியே வர முடியாமல் முடங்கியுள்ளனர். இந்நிலையில் மழையால் பாதிக்கப்பட்டுள்ள பாவாணர் நகர் பகுதியில் முதலமைச்சர் ரங்கசாமி நேரில் சென்று ஆய்வு செய்தார். அப்பொழுது அப்பகுதியில் வசிக்கும் பொதுமக்கள் மழைநீர் தேங்காமல் இருக்கவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். அவர்களின் கோரிக்கையை கேட்டறிந்த முதல்வர் ரங்கசாமி வாய்க்காலில் அடைப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் அதனை சரி செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவித்த அவர், இனிவரும் காலங்களில் மழைநீர் தேங்காமல் இருக்க நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் உறுதியளித்தார். இதேபோல் பாவாணர் நகர் பகுதியில் முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, மாநில காங்கிரஸ் கட்சி தலைவர் வைத்திலிங்கம் எம்பி பாதிக்கப்பட்டவர்களை சந்தித்து ஆறுதல் கூறினார். மேலும் மழையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அப்பகுதியைச் சேர்ந்த இளைஞர்கள் பால், பிரெட், பிஸ்கட் ஆகியவற்றை வழங்கினர். புதுச்சேரிக்கு வருகை புரிந்த பீகார் சட்டப்பேரவை நிலைக்குழுவின் தலைவர் பிரமோத்குமார் அவர்கள் தலைமையிலான ஆறு சட்டமன்ற உறுப்பினர்கள் முதலமைச்சர் ரங்கசாமியை புதுச்சேரி சட்டப்பேரவையில் இன்று மரியாதை நிமித்தமாக சந்தித்தனர். அப்பொழுது புதுச்சேரி சட்டப்பேரவை மற்றும் பேரவையின் பல்வேறு நிலைக்குழுக்களின் செயல்பாடுகள் குறித்தும் இங்கு செயல்படுத்தப்படும் நலத்திட்டங்கள் குறித்தும் கேட்டறிந்தனர். இந்த சந்திப்பின் பொழுது சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் உடனிருந்தார். முன்னதாக அவர்கள் சட்டப்பேரவை வளாகத்தை சுற்றி பார்த்தனர்.
புதுவை தேவர் பேரவையின் நாற்பத்தி ஒன்றாம் ஆண்டு முப்பெரும் விழா ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை மாலை புதுவை ஹோட்டல் ராம் இன்டர்நேஷனல் வரவேற்பரங்கில் நடைபெற்றது. இவ்விழாவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் கல்வியாண்டின் பத்தாம் வகுப்பு, பனிரெண்டாம் வகுப்பில் வெற்றி பெற்ற தேவர் பேரவையின் உறவினர் மாணவ மாணவியருக்கு கல்வி விருதுகள் வழங்கப்பட்டன. இவ்விழாவிற்கு லக்ஷ்மண தேவர் வரவேற்பு வழங்கினார். தலைவர் கணேஷ் மூக்கையா தலைமை தாங்கினார். விழாவின் சிறப்பு விருந்தினர்களாக பாராளுமன்ற உறுப்பினர் செல்வ கணபதி எம்பி, அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார் ஆகியோர் கலந்து கொண்டு மேற்படி கல்வி விருதுகளை வழங்கி சிறப்புரையாற்றினர். மற்றும் விளையாட்டு கலை நிகழ்ச்சிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு ராமகிருஷ்ணன், வழக்கறிஞர் சந்திரகுமார் பரிசுகளை வழங்கி வாழ்த்துரை வழங்கினர். கல்வி விருதுகளை நன்கொடையாளர் சீனித்தாய் மூக்கையா குடும்பத்தார் அவர்களும் முருகேஷ் ரத்னசாமி அவர்களும் வழங்கியிருந்தனர். மேற்படி விழாவிற்கான ஏற்பாடுகளை பேரவை நிர்வாகிகள் மிக சிறப்பாக செய்திருந்தனர். நன்றி உரையை செயலாளர் பாண்டியன் கூறினார். புதுச்சேரி மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராமப்புறங்களில் கஞ்சா விற்பனை படுவேகமாக நடைபெற்று வருகின்றது. போலீசார் இரும்புக்கரம் கொண்டு தடுத்த போதிலும் கஞ்சா விற்பனை நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே செல்கின்றது. புதுச்சேரி மேற்கு பிரிவு எஸ்பி வம்சிதர் ரெட்டி உத்தரவின் பேரில் கஞ்சா விற்பனை நடமாட்டத்தை தடை செய்ய கிராமப்புற காவல் நிலைய அதிகாரிகள் தீவிர ரோந்து பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். நேற்று முன்தினம் மாலை ஆறு மணியளவில் Thirubuvanai inspector Keerthivarman, sub inspector பொறுப்பு சரண்யா மற்றும் போலீசார் மதகடிப்பட்டு, திருபுவனை, திருவண்டார்கோவில் பகுதிகளில் தீவிர ரோந்து பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். அப்பொழுது திருவண்டார்கோவில் ஏரிக்கரை பகுதியில் கஞ்சா பொட்டலங்களை வைத்து விற்பனை செய்து கொண்டிருந்த மூன்று பேரை வளைத்து பிடித்து விசாரணை நடத்தினர். அதில் விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலம் ஒன்றியத்தில் உள்ள பள்ளித்திண்ணல் பகுதியைச் சேர்ந்த ஆனந்தன், அருள் ஆகியோரும் திண்டிவனம் பகுதியைச் சேர்ந்த முகமது ஆகியோர் ஒரு கிலோ கஞ்சாவை பொட்டலங்களாக பிரித்து விற்பனை செய்தது போலீசாருக்கு தெரிய வந்தது. அதனைத் தொடர்ந்து அவர்களிடமிருந்து கஞ்சா பொட்டலங்களை பறிமுதல் செய்து நேற்று குற்றவியல் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலப்பட்டு சிறையில் அடைத்தனர். இந்த கஞ்சா விற்பனை குறித்து மேலும் விசாரணை நடைபெற்று வருகின்றது. மத்திய அரசின் திட்டங்கள் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கில் நடைபெறும் விக்ஷித் பாரத் சங்கல்ப் யாத்ரா நாடு தழுவிய விழிப்புணர்வு வாகன பயண நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி காணொலி வாயிலாக திட்ட பயனாளிகளுடன் கலந்துரையாடும் நிகழ்ச்சி புதுச்சேரி கம்பன் கலையரங்கத்தில் நடைபெற்றது. மத்திய ஊரக வளர்ச்சி மற்றும் பஞ்சாயத்து ராஜ் அமைச்சர் கிரிராஜ் சிங் வரவேற்புரை வழங்க பாரத பிரதமர் பயனாளிகளுடன் கலந்துரையாடினார். அதன் நேரடி ஒளிபரப்பு நிகழ்ச்சி புதுச்சேரி கம்பன் கலையரங்கத்தில் நடைபெற்றது. இதில் துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் சிறப்பு விருந்தினராக நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். மேலும் இதில் முதலமைச்சர் ரங்கசாமி, சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், வேளாண் அமைச்சர் ஜெயக்குமார், குடிமைப்பொருள் வழங்கல் அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார், சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி, ராமலிங்கம், அசோக் பாபு, தலைமை செயலர் ராஜீவ் வர்மா, மாவட்ட ஆட்சியர் வல்லவன், அரசு துறை அதிகாரிகள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார்கள். நிகழ்ச்சியில் பாரத பிரதமர் திட்ட பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை துணைநிலை ஆளுநர் வழங்கினார். வளர்ச்சியடைந்த பாரதத்திற்கான உறுதிமொழியை துணைநிலை ஆளுநர் வாசிக்க அனைவரும் உறுதிமொழியை எடுத்துக் கொண்டார்கள். புதுச்சேரியில் மழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருந்தது. இந்நிலையில் நேற்று இரவு முதல் புதுவை நகர் பகுதியில் மட்டுமின்றி கிராம பகுதிகளிலும் தொடர்ச்சியாக மழை பெய்தது. இந்நிலையில் உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட பாவாணர் நகர், ஜவஹர் நகர் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் மழை நீருடன் கழிவுநீர் கலந்து அப்பகுதியில் உள்ள வீடுகள் மற்றும் சாலைகளில் தேங்குகின்றது. இதனால் மக்கள் மிகவும் சிரமத்திற்கு உள்ளாகினர். இந்நிலையில் இதனை கருத்தில் கொண்டு பாரதிய ஜனதா கட்சி மாநில செயலாளர் உழவர்கரை சரவணன் நள்ளிரவு அப்பகுதிக்கு சென்று துறை சார்ந்த அதிகாரியுடன் பேச்சுவார்த்தை நடத்தி இதனை உடனடியாக சரி செய்ய வேண்டும் என வலியுறுத்தினார். மேலும் தொடர்ந்து காலை அப்பகுதியில் உள்ள மக்களுக்கு பால், பிரெட் உள்ளிட்ட உணவுகள் வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் பாஜக நிர்வாகிகள், உழவர்கரை சரவணனின் ஆதரவாளர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த திடீர் மிக கனமழையால வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு உழவர்கரை தொகுதிக்கு உட்பட்ட பாவாணர் நகர் பகுதி எப்பவுமே வந்து மழைக்காலங்களில் வந்து முதல்ல பாதிக்கப்படுற பகுதி இந்த புதுச்சேரியிலே வந்து பாத்தீங்கன்னா இந்த பாவாணர் நகர் பகுதியாக தான் இருக்கும். ஏன்னா இது வந்து கொஞ்சம் பள்ள பகுதின்னு சொல்லுவாங்க. எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த பகுதி தான் எப்பயுமே புதுச்சேரியில முதல்ல பாதிக்கப்படுற பகுதியா இருக்கும். அப்படி பாதிக்கப்பட்டதுன்னா இன்னைக்கு இந்திரா காந்தி சிலையை அந்த சதுக்கத்தை சுத்தியும் வந்து தண்ணி நின்று இந்த பக்கம் எல்லா போக்குவரத்து மக்கள் பெருசா பாதிக்கப்படுறது இந்த பகுதியாக தான் இருக்கும். கடந்த வருடம் வந்து பாத்தீங்கன்னா டெண்டர் விடப்பட்டு ஒரு மூன்று வாய்க்காலுக்கு வந்து டெண்டர் விடப்பட்டாங்க. அதாவது வந்து பாத்தீங்கன்னா புத்தூர்ல இருந்து வர வாய்க்கா ஒன்று, ரெட்டியார்பாளையம் வந்து மேட்டு வாய்க்கா, பள்ள வாய்க்கா, இணைப்பு வாய்க்கான்னு மூணு வாய்க்காவை இணைக்கின்ற ஒரு திட்டத்தை ஆரம்பிச்சு அதுக்கான நிதி ஒதுக்கி அதுக்கான வேலைகளும் வந்து இப்போ வந்து நடந்துட்டு இருக்கு. அந்த வாய்க்கால் பணியை வந்து அகலப்படுத்தும் பணியை நடந்துட்டு இருக்கும்போது அதுல ஒரு சில என்க்ரோச்மெண்ட்லாம் கிளியர் பண்ணி இப்போதான் அந்த வாய்க்கால் பணியை சரிவர செஞ்சுட்டு வந்துட்டு இருந்தாங்க. திடீர்னு எதிர்பார்க்காத வகையில பருவமழை முடிகிற நேரத்துல இந்த நேரத்துல வந்து திடீர் மிக கனமழையா, அதாவது இந்த வருடத்திலே வந்து அதிகபட்சமான கனமழையா இந்த மழை தான் பதிவாயிருக்குன்னு சொல்றாங்க. இதனால வந்து எப்பயும் பாதிக்கப்படுற இந்த பகுதி வந்து அதாவது கழிவு நீரோட கலந்து இந்த வாட்டி வர்றதுனால எல்லா வீட்லயுமே வந்து பாத்தீங்கன்னா யாருமே வெளியில வர முடியாத ஒரு சூழ்நிலை, குழந்தைகள்லாம் வச்சுட்டு ரொம்ப ரொம்ப தர்மசங்கடமான ஒரு சூழ்நிலை கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இது நேற்று இரவுல இருந்து மழை பெய்ய ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நாங்க பாரதிய ஜனதா கட்சி சார்பாக எங்களோட தொண்டர்களை எல்லாம் கட்சி சார்பாக எல்லாம் இந்த பகுதி இளைஞர்கள் எல்லாரும் நண்பர்கள் எல்லாம் ஒன்றாக இணைஞ்சு மழை நீரை வந்து வெளியேற்றத்துக்காக சம்பந்தப்பட்ட வந்து நீர்ப்பாசனத்துறை அதிகாரிகள், நகராட்சி அதிகாரிகள் மற்றும் பொதுப்பணித்துறை அதிகாரிகளை கூப்பிட்டு பேசி ஏஇ ஜேஇலாம் நைட்டு இரவு வந்து ஒரு ஒரு மணி போல வந்து இந்த மூன்று இணைப்பு வாய்க்கால்களையும் வந்து பாத்தீங்கன்னா தடுப்பு ஏற்படுத்தியிருந்தாங்க. அது வந்து இந்த வாய்க்கால் பணி நடத்தினால தடுப்பை வந்து திருப்பி அதை சரி செஞ்சு வாய்க்கால் உடைச்சி விட்டு கூட பாத்தீங்கன்னா வந்து தொடர் மழையை அதிகமாக பெஞ்சிட்டு இருக்கிறதுனால ம தண்ணியை கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு எல்லாமே குடியிருப்பு பகுதியில் பூந்ததுனால இங்க வந்து நோய் பரவ அபாயம் இருக்கு. இந்த நோய் பரவ அபாயனால கண்டிப்பா இந்த பருவமழை காலத்துல வந்து ஏற்படுற டெங்கு, மலேரியா போன்ற காய்ச்சல்லாம் வந்து அதிகமாக வர ஒரு சூழ்நிலை, கழிவு நீரும் கலந்துட்டதுனால சென்னையில ஏற்பட்ட பெருவெள்ளம் மாதிரி இன்னைக்கு இந்த பகுதியும் பெருவெள்ளத்துல சூழ்ந்திருக்கு. இதனால எங்க பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் எல்லாம் ஒன்றிணைந்து நேற்று இரவுல இருந்து நாங்க இங்க வந்து மக்களுக்கு உணவையாக உறுதியாகவும் மக்களுக்கு துணையாகவும் இருந்துட்டு இன்னைக்கு நாங்க செயல்பட்டு வந்துட்டு இருக்கிறோம். இது இது நேற்று இரவுல இருந்தே நாங்க மக்களோட மக்களாக இணைந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு காலை உணவும் மதிய உணவும் இன்னைக்கு தயார் செஞ்சு இன்னைக்கு மக்களுக்கு கொடுக்கறதா இருக்கிறோம். மேலும் அதிகாரிகளும் துரிதமா வேலை செய்யறதுக்கு நாங்க அவங்களோட உடன் இருந்து எங்க தொண்டர்கள் எல்லாம் உணவு கூட இருந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதை வந்து அதிகாரிகள் வந்து கொஞ்சம் மெத்தன போக்கு இல்லாம கொஞ்சம் வெகு விரைவில் இந்த தள்ளி வைக்காம உடனடி நடவடிக்கை எடுத்து இதை வந்து மழைக்காலத்துக்கு முன்னாடியே செஞ்சிருக்கணும். அந்த வாய்க்கால் தூர்வார பணியும் வாய்க்கால் கட்டுற பணியும் நீங்க முன்னாடி செஞ்சிருக்கணும். காலதாமதம் ஆனதுனால தயவு செய்து கொஞ்சம் கூடிய விரைவில் முதல்வர் அவர்களும் மற்றும் அதிகாரிகளும் கவனத்துல கொண்டு தயவு செய்து உடனடியாக இந்த வாய்க்காலை வந்து சீர் செய்து இனி வரும் காலங்களையாவது இந்த பகுதி வந்து பாதிக்காம இருக்கிறதுக்கு எங்க பகுதி மக்கள் சார்பாக நாங்கள் கோரிக்கை விடுக்கின்றோம். தயவு செய்து உடனடியாக எங்கள் கோரிக்கையை ஏற்று இந்த வாய்க்கால் பணியை திட்டமிட்ட காலத்திற்குள் முடித்து தருமாறு உங்களை எல்லாரையுமே நாங்கள் வந்து இதை சார்பாக கேட்டுக்கிறோம். உங்க எல்லாருக்கும் நன்றி.
புதுச்சேரியில் நேற்று காலை முதல் தொடர்ந்து மழை பெய்து வந்த நிலையில் நேற்றிரவு கனமழை பெய்யத் தொடங்கியது. கனமழையானது தொடர்ந்து விடாமல் காலை வரை பெய்ததால் புதுச்சேரி அரசு மற்றும் தனியார் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளித்து முதலமைச்சர் ரங்கசாமி உத்தரவிட்டிருந்தார். மேலும் காரைக்காலுக்கு பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து பெய்து வரும் கனமழை காரணமாக புதுச்சேரியில் தாழ்வான பகுதிகள் மற்றும் குடியிருப்பு பகுதிகளில் மழைநீர் தேங்கி வெள்ளம் போல் காட்சியளிக்கின்றது. அது மட்டுமின்றி சாலைகளிலும் மழைநீர் தேங்கியதால் வாகனங்கள் சாலையை கடக்க சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளனர். அது மட்டுமின்றி கனமழை காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளது.
புதுச்சேரியில் கனமழை பெய்யும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. இந்நிலையில் நேற்று இரவு முதல் நகர் மற்றும் கிராம பகுதியில் தொடர்ந்து மழை பெய்தது. இதனையடுத்து உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட பாவாண நகர், ஜவஹர் நகர் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் மழை நீருடன் கழிவுநீர் தேங்கி மக்கள் வசிக்கும் வீடுகள் மற்றும் சாலைகளில் தேங்குகின்றது. இதனை அடுத்து தகவல் அறிந்ததும் முன்னாள் துணை சபாநாயகர் பாலன் அப்பகுதிக்கு சென்று பொதுமக்களிடம் நேரடியாக குறைகளை கேட்டறிந்தார். தொடர்ந்து காங்கிரஸ் கட்சி முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திலிங்கம் அப்பகுதிக்கு வந்து பார்வையிட்டனர். மேலும் மக்களுக்கு ஆறுதலும் கூறினர். புதுச்சேரியில் கடந்த பனிரெண்டு மணி நேரமாக பெய்து வரும் மழையின் காரணமாக கிராமப்புறங்களில் உள்ள விளைநிலங்களில் மழைநீர் தேங்கியுள்ளது. அறுவடைக்கு இன்னும் சில நாட்களே உள்ள நிலையில் பருவம் தவறி பெய்துள்ள இந்த மழையின் காரணமாக நெற்பயிர்கள் நீரில் மூழ்கியுள்ளன. இதனால் பொன்னி, பிபிடி, பொன்மணி ஆகிய நெற்பயிர்கள் முழுமையாக நீரில் சாய்ந்துள்ளன. இவை அனைத்தும் சேற்றில் கலந்துள்ளன. இன்னும் இரண்டு நாட்கள் நீடித்தால் முழுமையாக பாழ்பட்டு போகும் என கூறும் கரிக்கலாம்பாக்கம் விவசாயிகள் பொதுப்பணித்துறை சார்பில் வாய்க்கால் சீரமைக்கப்பட்டாலும் கொம்யூன் பஞ்சாயத்து வாய்க்கால்கள் சீரமைக்கப்படாததால் மழைநீர் தேங்கி விவசாய நிலத்திற்குள் புகுந்துள்ளது. இவற்றை உடனடியாக அகற்ற வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளனர். ஒரு ஏக்கருக்கு இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் செலவிட்ட நிலையில் அரசு உடனடியாக நிவாரணம் வழங்க வேண்டும் என வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமாரிடம் விவசாயிகள் கோரிக்கை வைத்தனர். இதற்கு வேளாண் துறை சார்பில் உரிய கணக்கெடுப்பு நடத்தி பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு நிவாரணம் வழங்கப்படும் என உறுதியளித்தார். அமைச்சரின் ஆய்வின் பொழுது உடனிருந்த எம் எல் ஏ லட்சுமிகாந்தன், கரிக்கலாம்பாக்கத்தில் சில ஆக்கிரமிப்புகள் உள்ளன, இதன் காரணமாக வாய்க்காலில் தூர்வார முடியவில்லை. இது தொடர்பாக முதலமைச்சரின் கவனத்திற்கு கொண்டு சென்று ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டு எதிர்காலத்தில் மழைநீர் தேங்காமல் நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறினார். ஒட்டுமொத்தமாக பாகூர், திருக்கனூர், கரிக்கலாம்பாக்கம், கோர்க்காடு போன்ற பகுதிகளில் ஆயிரம் ஏக்கர் நெற்பயிர்கள் நீரில் மூழ்கியுள்ளன. விவசாயிகளுக்கு அரசு உரிய இழப்பீடு வழங்கினால் மட்டுமே அடுத்து விவசாயம் செய்ய முடியும். புதுவை மாநிலம் நகர மற்றும் கிராம பகுதியில் நேற்று இரவு முதல் தொடர்ந்து மழை பெய்து வந்தது. இந்நிலையில் தாழ்வான பகுதிகளில் மழைநீர் தேங்கி நின்றது. இதனையடுத்து உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட ஜவஹர் நகர், பாவாண நகர் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் மழை நீருடன் கழிவுநீர் வீட்டினுள் மற்றும் சாலைகளில் புகுந்தது. இதனால் அப்பகுதியில் வசிக்கும் மக்கள் மிகவும் பாதிப்படைந்தனர். இதனையடுத்து சமூக சேவகரும் வழக்கறிஞருமான சசி பாலன் அவரது ஆதரவாளர்களுடன் அப்பகுதிக்கு சென்று பொதுமக்களுக்கு ஆறுதல் கூறினார். மேலும் மிகவும் பாதிப்படைந்த மக்களுக்கு காலை உணவு வழங்கினர். தொடர்ந்து அப்பகுதியில் வந்த சட்டமன்ற உறுப்பினரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு பொதுமக்களின் குறைகளை தீர்க்காவிட்டால் அரசாங்கத்தை எதிர்த்து தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபடுவோம் என்று எச்சரிக்கை விடுத்தார்.
புதுச்சேரியின் பிரதான தொழிலாக இருப்பது விவசாயம். புதுச்சேரி என தனி ஆறோ அணையோ கிடையாது. நிலத்தடி நீரை மட்டுமே புதுச்சேரி விவசாயிகள் நம்பியுள்ளனர். இதனை உணர்ந்து பிரெஞ்சு ஆட்சி காலத்தில் புதுச்சேரியின் கிராமங்களில் ஏராளமான ஏரிகள் உருவாக்கப்பட்டன. இவற்றின் உபரி நீர் மிகப்பெரிய ஏரியான ஊசுடு ஏரி, பாகூர் ஏரி உட்பட தொன்னூறுக்கும் மேற்பட்ட ஏரிகளை உருவாக்கி நீர் செல்வதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. ஏரிகள் நிரம்பினால் அவை கடல் வழியே செல்வதற்கும் ஏற்பாடு செய்யப்பட்டது. ஆனால் நாளடைவில் இவை முறையாக பராமரிக்கப்படவில்லை. இதற்கு எடுத்துக்காட்டாக இருப்பது கைக்கிளப்பட்டு கிராமம். மண்ணாடிப்பட்டு தொகுதிக்குட்பட்ட இந்த கிராமத்தில் மட்டும் முன்னூறுக்கும் மேற்பட்ட ஏக்கரில் விவசாயம் செய்யப்பட்டு வருகின்றது. இங்குள்ள ஏரி பல ஆண்டுகளாக முறையாக பராமரிக்கப்படவில்லை. இதனால் மதகுகள் அடைக்கப்பட்டுள்ளன. மழை மற்றும் பேரிடர் காலங்களில் அதிகப்படியாக வரும் மழைநீர் ஏரிக்கு செல்ல முடியாமல் விளை நிலங்களுக்குள் புகுந்துள்ளது. கடந்த பனிரெண்டு மணி நேரம் பெய்த தொடர் மழையின் காரணமாக தற்பொழுது முன்னூறு ஏக்கரில் மழைநீர் நிற்கிறது. இங்கு சீரக சம்பா, பொன்னி, பொன்மணி போன்ற நெற்பயிர்களும் வாழை, மணிலா போன்றவை பயிரிடப்பட்டு அறுவடைக்கு தயாராக உள்ள நிலையில் தற்பொழுது நீரில் மூழ்கியுள்ளன. ஒரு ஏக்கருக்கு முப்பதாயிரம் ரூபாய் வரை விவசாயிகள் செலவு செய்தும் மிகப்பெரிய நஷ்டத்திற்கு தள்ளப்பட்டுள்ளனர். புதுச்சேரியில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஆர் வி ஜானகிராமன் பிறந்தநாள் விழா இன்று கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி ஆம்பூர் சாலையில் உள்ள அவரது இல்லத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த ஆர் வி ஜானகிராமனின் உருவப்படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் ஆறுமுகம் என்கின்ற சரவணன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட புதுச்சேரி மாநில திமுக அமைப்பாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான Siva M L A R V Janakiraman படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார், அனிபால் கென்னடி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டார்கள். நிகழ்ச்சியில் திமுக பிரமுகர் சந்திரேஷ்குமார் உள்ளிட்ட ஏராளமானோர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார்கள்.
தொடர்ந்து லெனின் வீதியில் உள்ள திமுக அலுவலகத்தில் தலைமை செயற்குழு உறுப்பினர் ஜே வி எஸ் ஆறுமுகம் தலைமையில் முன்னாள் முதலமைச்சர் ஜானகிராமன் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்யப்பட்டது. இதில் முன்னாள் துணை சபாநாயகர் பாலன் மற்றும் திமுக மாநில மற்றும் தொகுதி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டார்கள். அதனைத் தொடர்ந்து அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் பெய்து வரும் தொடர் மழை காரணமாக வீடுகளில் மழைநீர் சூழ்ந்துள்ள பாவாணர் நகர் முதலமைச்சர் ரங்கசாமி ஆய்வு. திருவண்டார்கோவிலில் ஏரிக்கரை பகுதிகளில் கஞ்சா பொட்டலங்களை விற்க முயன்ற மூன்று பேர் கைது. விக்சித் பாரத் சங்கல்ப் யாத்ரா நாடு தழுவிய விழிப்புணர்வு வாகன பயண நிகழ்ச்சி. பிரதமர் நரேந்திர மோடி காணொலி வாயிலாக கலந்துரையாடல். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.